எங்கள் வீடியோக்குரிய ஒரு சூப்பரான அட்டகாசமான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் இசைக்கு சொல்லிட்டு இருக்காங்க, அக்கா சாமியை நீங்களே கொண்டு போய் விட்டுருங்க சாமி, டைம் ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஏட்டி எல்லாம் தெரிஞ்சு தான் பேசுறியா அப்படின்னு. நான் எல்லாம் தெரிஞ்சு தான் பேசிகிட்டு இருக்கேன். ஏ என்ன இசைக்கு நீ அப்படின்னு சொல்லிட்டு ரத்னாவும் சொல்கிறாங்க. ஐயோ ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசுறதை நிறுத்துறீங்களா? இங்கே பார்க்கா உன் மனசில் எந்த ஒரு அழுக்கும் இல்லை இல்லை, அப்புறம் என்ன, ரெண்டு பேரும் ஏறி போயிட்டு வாங்க சாமி அப்படின்னு சொன்னதும், அப்புறம் என்னடா இசையே சொல்லிட்டா கூட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பரணி சொல்கிறாங்க. போகிற வழியில் வந்துட்டு ரத்னாவோட பூ கீழே விழுந்துருது. அந்த பூவை எடுத்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க முத்துப்பாண்டி. அதை வந்துட்டு வெங்கடேஷ் பார்த்துறாரு. பார்த்தது ஓஹோ இந்த சொல்லி தான் நடத்திக்கிட்டு இருக்கேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கே போய் சண்டை போட ஆரம்பிச்சிடுறாரு. ஒழுக்கம் கட்டவளே, என்னை விட்டுட்டு ரோட்டில் வேற ஒருத்தங்க கூட சுற்றிட்டு அலையிறல நீ அப்படி இப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க தேவையில்லாமல் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, இது ஸ்கூலு, கொஞ்சம் டீசெண்டாக நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்க. உனக்கு என்னடி டீசெண்டு, டீசனை விட்டுட்டு இப்படி அலைஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்க. அப்போ வந்துட்டு புது வாத்தியார் புது ஹீரோ என்ட்ரி கொடுத்துருக்காருலே, அவர் வந்து வெங்கடேஷோட சட்டையை பிடிக்காரு. எவ்வளோ தைரியம் என்ன எங்கள் டீச்சரை ஏன் முன்னாடியே நீ அடிக்க போவ, உனக்கு எவ்வளோ நெஞ்செழுத்தம் இருக்கும், போடா வெளியில் அப்படின்னு சொல்ல, ஏ அதை கேட்க நீ யாரா, நான் யாருன்னு தெரியும்ல, அவளோட புருஷன் அப்படின்னு சொல்ல, ஓஹோ அந்த அயோக்கிய பையன் நீதானா, எப்படா என் கையில் சிக்குவ, உன்னை போட்டு வெளுக்கலான் இருந்தா இன்னைக்கு சிக்கிட்டடா, உனக்கு சங்கு தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு சத்து சத்துன்னு வெங்கடேஷுக்கு அடி விழுகுது. வெங்கடேஷை அடிச்சு துரத்தி விட்டுடுறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு கோவிலில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. உங்கள் ஃபேமிலி எல்லாருமே வந்திருக்காங்க. அந்த இடத்துக்கு அந்த புது வாத்தியார் இருக்கார் இல்லையா, நியூ ஹீரோ, அவர் வந்துட்டு வந்திருக்காரு. அவரை பார்த்ததுமே சண்முகம் வந்துட்டு யாரா அது அப்படின்ற மாதிரி குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்க, அம்மா அறிவழகு சண்முகத்தை பார்த்து, ஏ மம்புட்டியா நான் தான் அப்படின்னு சொல்ல, ஏ விளக்கத்தா நீயா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் ஒருத்தங்க ஒருத்தங்க கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்பதான் தெரியுது இவங்களுக்கு முன்னாடியே வந்துட்டு பழக்கம், ரத்னாவோட ஸ்கூலில் படித்த ஃப்ரெண்டு தான் அறிவழகு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கனி சும்மா இருக்காம, ஆமாம் எங்கள் அக்கா ஸ்கூல் படிக்கும்போது லவ் லெட்டர் எழுதி கொடுத்தீங்கல்ல, அது என்னன்னு எழுதி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்ல, அதுவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு அந்த இதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அது பயங்கர காமெடியாக இருக்குது. நீதான் நான் டெய்லி குடிக்கிற டொரினா என்னோட சத்துனா அது நீதானா ரத்னா அப்படின்னு சொல்லிட்டு லவ் லெட்டர் எழுதுனேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போதே ரத்னா கோவம் வந்துடுது. ஸ்டாப் it அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. எல்லாருமே வந்துட்டு ரத்னாவே பார்க்குறாங்க. இதுக்கு தேவையில்லாம அந்த கதையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, பெரிய என்னமோ சாதனை செஞ்ச மாதிரி அவனுக்கு என்னமோ பாராட்டு மலை கூட்டிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கத்த எல்லாருமே சிரிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.